மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் சார்பில் காஞ்சி மகா பெரியவர் அனுஷ உற்சவம் Madurai SS colony SMK திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி மகா பெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சன திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து ருத்ர அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்வினை சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் நடத்தினர். ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர குரு மகாராஜ்.
சரணடைந்தேன். பரதத்துவம் அறியாத பாமரனான என்னை படி படி பல செய்தாய் என்று படும்படியாக வாழ்க்கையை அமைத்தாய். எளிமை.